ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கூரத்தாழ்வான் வைபவம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. காஞ்சி சுவாமியும் அதை தான் குறிப்பிடுறார். ஒரு சில வைபவங்களை மட்டும் அனுபவிக்கலாம் அப்படின்ற திருவுள்ளம். இதுல கூரத்தாழ்வார் அப்படிங்கிறது சரியா, கூரத்தாழ்வான் அப்படிங்கிறது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா கூரத்தாழ்வான் அப்படிங்கிறது தான் சரின்றது தெரியும். ஏன் கூரத்தாழ்வான் என்பது சரி அப்படின்றத பார்க்கலாம். திருவரங்கத்தமுதனார் தன்னுடைய ராமானுச நூற்றந்தாதியில் ராமானுசரை பத்தி பேச வந்தார். ஆனா அவரை பேசும்போது கூரத்தாழ்வான் பெருமையும் சேர்த்துதான் பேசுறார். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் புழியை கடத்தும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் வழியை கடத்தும் இராமானுசன் புகழ்வாடி அல்லா வழியை கடத்தல். இது ரெண்டு விஷயங்கள் நோக்கத்தக்கது. என்னென்னா வஞ்சமுக்குறும்பு அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு மூணு குறும்புகளை பத்தி சொல்றார். இன்னொன்று நம் கூரத்தாழ்வான் அப்படின்னு குறிப்பிடுறார். ரெண்டு விஷயம். முதல் விஷயத்தை எடுத்தோம்னா முக்குறும்பு அப்படின்னா என்ன மூன்று குறும்புகள்னா, வழக்கமாகவே பாருங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த செருக்கு, அந்த செருக்கு நமக்குள்ள இருக்கும். ஒருத்தர்கிட்ட நிறைய பணம் வந்துடுதுன்னா என்ன பண்ணுவார்? ஆஹா, என்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிற அந்த செருக்கு தானாவே வந்துடுறது. அப்போ தனம் அப்படிங்கிறது, பணம், அந்த செல்வம்ன்றது நமக்கு செருக்கினை உண்டு பண்ணுகின்றது. அதே மாதிரி நல்ல படிப்பு, நிறைய ஒரு கல்விமான் அறிவாளியா இருக்கக்கூடியவர் கொஞ்சம் எந்த இடத்திலேயாவது செருக்குடன் தான் இருப்பார். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அனைத்தும் அறிந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு மற்றவர்களை பார்க்கும்போது நான் அறிந்தவன் அப்படிங்கிற செருக்கோட தான் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு. இன்னொன்னு குடிப்பிறப்பு, நான் உயர்ந்த குடியில் பிறந்தவன், என்னுடைய பிறப்பு, என்னுடைய சுற்றத்தார் எல்லாமே வந்து உயர்ந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு செருக்கு. இந்த மூன்று செருக்கும் பார்த்தோம்னா எப்படியாவது நமக்குள்ள இருந்துட்டே இருக்கு. இந்த எதுவுமே இல்லாமல், இது எதுவுமே, இது அனைத்தையும் கொண்டவர் கூரத்தாழ்வான். ஆனா அது எதுவுமே இல்லாமல் இருந்தார். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வானை வந்து ராமானுஜரை அடைந்த பின் அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் அழகாக சாதிக்கின்றார். அப்போ முக்குறும்புன்றது இந்த மூன்று குறும்பு நமக்குள்ள இருக்கும். ஆனா கூரத்தாழ்வான் கிட்ட அறவே கிடையாது.
அந்த நம் கூரத்தாழ்வான் ஏன் அப்படி குறிப்பிடுறார் அப்படின்னு பார்த்தா, இதை முதன் முதலில் சொன்னது வந்து பெரிய நம்பிகள் தான் சொல்றார் நம் கூரத்தாழ்வான். ஏன் நம் கூரத்தாழ்வான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டார்னா, நாம எங்க குறிப்பிடுவோம்? நம்முடைய, நம் ஆள் அப்படின்னும் போது நமக்கு அவன் மேல் இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, ஆசை, அதனால குறிப்பிடுவோம். நம்முடையது அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஒரு ஏதாவது விளையாட்டாக இருக்கட்டும், இல்ல தேர்வாக இருக்கட்டும், அதுல சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? நம்ம ஆள், நம் பையல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு ஏற்றம், சிறப்பு, அதுல இருக்கக்கூடிய ஈடுபாடு, அன்பு, அதெல்லாம் கலந்தது. நம்முடையதுன்றது அந்த ஒரு ஓனர்ஷிப் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ கூரத்தாழ்வான நம் கூரத்தாழ்வான் அப்படின்னு ரொம்ப அன்போடு அவர் அழைக்கின்றார் அப்படிங்கிறது தெரியுது. இதை மணவாள மாமுனிகள் அழகாக குறிப்பிடுறார். நம்பெருமாள், நம்மாழ்வார், நஞ்சீயர், நம்பிள்ளை என்ப அவரவர்தம் ஏற்றத்தால் அன்புடையோர் சாற்று திருநாமங்கள் தான் என்று நன்னெஞ்சே ஏத்ததனை சொல்லு நீ அப்படின்னு மணவாள மாமுனிகள் சொல்றார். பெருமாள்ல பாருங்க, நம்பெருமாள் அப்படின்றவர் நம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஆழ்வார்களில நம்மாழ்வார்கள் மட்டும்தான், ஆழ்வார் தான் அவர் இருந்தாலும் அவர் மட்டும் நம்மாழ்வார், நஞ்சீயர் நம்முடைய ஜீயர், நம்பிள்ளை நம்முடைய பிள்ளை அப்படின்னு இந்த 4 பேர் அது ஏற்றம் அப்படின்னு மணவாள மாமுனிகளும் தெரிவிக்கின்றார். அந்த மாதிரிதான் நம் கூரத்தாழ்வான் அப்படின்னு இங்கு திருவரங்கத்தமுதனார் அழகாக பயன்படுத்துறார். ஏன்னா அந்த நம்னா அவ்வளவு ஒரு வினயம், ஒரு அடக்கமா இருப்பாராம் கூரத்தாழ்வான். ஒரு சமயம் பெரிய நம்பிகள் நம்பெருமாளுக்கு வந்து ஏதோ ஆபத்து வருது, அதனால ஒரு ரட்சை செய்ய வேண்டும், அதற்கு தகுந்த ஆள் ஒருத்தரை அனுப்பணும் அப்படின்னு ராமானுஜர் கிட்ட கேட்க, ராமானுஜர் சொன்னாராம், யாரு நம்ம அந்த மாதிரி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ பெரிய நம்பிகள் சொன்னாராம், எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, சொல்றதை அப்படியே செய்யணும். அது ரொம்ப அபூர்வம் இல்லையா, சொல்றதை செய்யக்கூடிய அந்த நபர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ராமானுஜர் யார் இருப்பார் அப்படின்னு ஆராயும் போது பெரிய நம்பிகளே சொன்னா நம் கூரத்தாழ்வான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அந்த அளவுக்கு அவர் வினயமாகவும் இருந்திருக்கின்றார் அப்படிங்கிற அந்த சரித்திரமானது அழகாக தெரிகிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். விஷயம் என்ன? கூரத்தாழ்வார் அப்படிங்கிறது சரியா, கூரத்தாழ்வான் அப்படிங்கிறது சரியா? ஒரு சிலர் சொன்னா கூரத்தாழ்வார்னா அவருடைய திருத்தந்தையார், கூரத்தாழ்வான்றது அவருடைய பெயர், அதை வேறுபடுத்தி காட்டுவதற்காகத்தான் இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனா காஞ்சி சுவாமி அழகாக தன்னுடைய புத்தகமான கூரத்தாழ்வான் வைபவத்தில் அழகாக குறிப்பிட்டார். அது உண்மையான காரணமே இல்லை.
கூரத்தாழ்வானுக்கு அவர் திருவாய்மொழியில் ஈடுபாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இங்கு அவருடைய alwan அப்படிங்கிற அந்த திருநாமமானது பறைசாற்றுகின்றது. கூரத்தாழ்வானுக்கு எளிமையா திருவாய்மொழியுடைய விளக்கங்களை அளிக்கக்கூடிய அந்த திறமை இருந்தது, வல்லமை இருந்தது. அவருடைய மகன் வந்து பட்டர், அவர் கேட்டாராம் ஒரு தடவை, சிறுமா மனிசராய் என்னை ஆண்டார் அப்படின்னு திருவாய்மொழியில வருது. சிறுமா மனுஷர்னா என்ன? ஏன்னா சிறியன சின்ன மனுஷர், மாமனுஷர்னா பெரியவர். அது எப்படி ரெண்டுத்தையும் சிறிய பெரிய மனிதர் அப்படிங்கிறத எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்க கூரத்தாழ்வான் அழகாக சிறிய அந்த குழந்தைக்கு பதில் சொன்னாராம். அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா, இங்க பாரு எம்பார பாரு, இங்க பாரு முதலியாண்டான் பாரு, இங்க அருளாள பெருமானார் எம்பெருமானார் பாரு, அவெல்லாம் எப்படி இருக்கா பார்க்கும்போது மூர்த்தி வந்து சின்னதா இருக்கு, ஆனா அவர்கள்லாம் மாமனிதர்கள், பெரியவாவெல்லாம் கீர்த்தியில வந்து பெரியவா அப்படின்னு எளிமையா பொருள் விளங்கும்படி சொன்னாராம் கூரத்தாழ்வான். ஒரு சமயம் ஒரு காலக்ஷேபம், அந்த காலக்ஷேபத்துல கூரத்தாழ்வான் திருவாய்மொழிக்கு காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ திருவாய்மொழிக்கு 5ஆம் பத்து 3ஆம் திருவாய்மொழியில 7வது பாசுரத்துல வந்து வரும்போது ஆமருவி நிறமேத்தான் நம்பியார் அப்படின்னு ஒரு 100 வயது நிரம்பிய முதியவர் ஒருவர் எழுந்து பாசுரத்தில் வந்து தலையில் வணங்கவும் ஆங்களோ தையலார் முன்பே அப்படின்னு முடியக்கூடிய அதை வந்து சொல்றார். அப்போ நாயகனை நாயகியானவள், அதாவது கதாநாயகன் நாயகனை நாயகி என்ன பண்றாள், தலையால் வணங்குவாள் அப்படின்னு சொல்ல எதனா ஆதாரம் இருக்கா அதுக்கு அப்படின்னு கேட்டாளாம். அழகா சொன்னாலாம் கூரத்தாழ்வான் சாதிச்சார். ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல சீதை பிராட்டி வந்து என்ன பண்றா, அனுமானிடம் செய்தி சொல்லி அனுப்பும்போது என்ன சொல்றா, நீ போய் இதெல்லாம் மோதிரம்லாம் என்ன எல்லாத்தையும் காமிச்சிடு, அடையாளம்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் சொல்லு, எனக்காக ராமபிரானை தலையால் வணங்கு அப்படின்னு அதையும் சொல்லி அனுப்பினாள் அப்படின்றது கூரத்தாழ்வான் அழகாக காமிச்சாராம். அப்போ தலையில் வணங்கவும் வாங்கலோ அப்படின்றதுக்கு அர்த்தம் எளிமையாக புரிந்தது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய திருவாய்மொழி காலக்ஷேபத்தை கேட்கணும்னு ராமானுஜருக்கே ரொம்ப ஆசை. ஆஹா, இப்படி சொல்லிட்டு இருக்காரே கூரத்தாழ்வார், கண்டிப்பா நாமும் கேட்கணும். ஆனா கேட்க முடியலையே. ஏன்னா என்ன, இவர் ஆச்சாரியர், அவர் சிஷ்யராக இருக்கார். சிஷ்யர்கிட்ட போய் ஆச்சாரியர் வந்து ஒரு காலக்ஷேபம் கேட்க முடியுமான கேட்க முடியாதுன்னு அவர் கேட்கறதுக்கு தயாரா இருந்தாலும் கூரத்தாழ்வான் முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போ கேட்டே ஆகணும். அப்ப என்ன பண்றார், ஆண்டான் முதலி ஆண்டான் அது கூட இருக்கக்கூடிய எம்பார் அவாளெல்லாம் அனுப்பிச்சு நீங்க கேளுங்கோ, அப்போ கூரத்தாழ்வான் வந்து இவாளுக்கு வந்து திருவாய்மொழி காலக்ஷேபம் சாதிக்கட்டும், அதை கொண்டு வந்து நீங்க எனக்கு சொல்லுங்கோ அப்படின்ட்டு காலக்ஷேபத்துக்கு அங்க ஆயத்தம்லாம் பண்ணிட்டார். இப்போ கூரத்தாழ்வான் சாதிக்க போறார். அவர் என்ன பண்ணார், முதல்ல திருவாய்மொழியில முதல் பாசனம் எடுக்கிறார். உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் அப்படின்னு எடுக்கிறார். எடுத்த உடனே எம்பெருமானுடைய உயர்ந்த குணங்கள், அந்த குணங்கள் எல்லாம் சொல்றார். அந்த குணங்களை வந்து அவர் அனுபவிக்கிறார்.
அந்த அனுபவம் வந்த உடனே என்ன பண்ணாரா, அப்படியே மயக்கம் போட்டு ஒவ்வொரு தடவையும் ஆரம்பிக்கிறார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் ஆரம்பிக்கிறார். எம்பெருமானுடைய அந்த உயர்ந்த குணங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க அனுபவிக்கிறார். உடனே மயக்கம் மயங்கி விழுந்துடுறார். எல்லாரும் போய் சொன்னாலும் ராமானுஜர்கிட்ட, என்ன சுவாமி இவர் ஆரம்பிக்கிறார், ஆரம்பிச்சு உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன்றார், உடனே வந்து அப்படியே மயக்கம் போட்டுடுறாரு, அவர் வந்து மயக்கத்திலேயே இருக்கார், மோகித்து விழுந்து விடுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ ramanujar வந்து ஆழ்வானை பார்த்து சொன்னாராம், தட்டி எழுப்புறார், முதுகுல தட்டி எழுப்பி சொன்னார், alwan alwan அப்படின்னு சொல்லி முதுகை தட்டி எழுப்பினாராம். எழுப்பும்போது எம்பெருமானாருக்கு எப்படி தோன்றித்தான், நம்ம ஆழ்வாரும் இதே மாதிரிதான் இருந்தார். எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே அப்படின்னு சொன்னாராம். சொல்லி 6 மாசம் அப்படியே மயக்க நிலையிலேயே இருந்திருக்கார் நம்ம ஆழ்வார். நம்மாழ்வார் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரியே என்னாச்சு, கூரத்தாழ்வானும் எப்பெல்லாம் உயர் திருவாய்மொழி காலக்ஷேபம்னு ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுறார், எம்பெருமானுடைய குணங்களை நினைத்து அப்படியே மோகித்து மயக்கமுற்று விழுந்து விடுறார். இங்க பார்த்தா நம்மாழ்வாரும் அந்த மாதிரிதான் ஆயிருக்கார். அவருடைய எளிமையை எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவேன் அவருடைய எளிமை எம்பெருமானுடைய எளிமையை அனுபவித்த உடனே என்னாரார், நம்மாழ்வார் மோகித்து 6 மாசம் மயக்க நிலையிலேயே இருக்கார். அப்போ ரெண்டு பேருக்கும் எவ்வளவு ஒற்றுமை. நம்ம சம்பிரதாயத்துல பாருங்க, ஆழ்வார் அப்படின்னா யாரை குறிக்கும், நம்மாழ்வாரை மட்டுமே குறிக்கும். அப்போ எம்பெருமானார் அதனாலதான் கூரத்தாழ்வானை alwan, எதனால திருவாய்மொழியில் ஆழ்ந்திருக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட alwan அப்படின்ற பெயரை கொண்டு அழைத்தார். எம்பெருமானார் அழைத்த பிறகு அதுவே அவருடைய திருநாமமாகவும் ஆகிவிட்டது. அப்போ ஆழ்வான்னா திருவாய்மொழியில் ஈடுபட்டு அதில் ஆழ்ந்த பொருள்களில் ஈடுபட்டு இருப்பவர் alwan அப்படிங்கிற பொருள்ல தான் இருக்கே ஒழிய அப்பாவுக்கும் மகனுக்கும் வித்தியாசப்படுத்த வேண்டும்ன்றதுக்காக ஆழ்வான்னு கூப்பிடல. ஆழ்வான்றது அவனுடைய பெருமை, அவனுடைய ஏற்றம், கூரத்தாழ்வானுடைய ஏற்றத்தை குறிக்கிறது. அப்போ திருவாய்மொழியில் எந்த அளவுக்கு ஊற்றமுடையவர் கூரத்தாழ்வான் அப்படிங்கிறது இங்கு காட்டப்படுறது. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், கூரத்தாழ்வான் ததியாராதனை, அங்க வைணவர்களுக்கெல்லாம் ததியாராதனை பெருஞ்செல்வர், ரொம்ப பெரிய ஏற்கனவே பார்த்தோம், முக்குறும்பு அறுத்தவர், எக்கச்சக்கமான செல்வம், அவர்கிட்ட இல்லாத தனமே இல்லை, அப்படிப்பட்ட தனவானாக இருந்தார். என்ன பண்ணார், வைணவர்களுக்கு நித்திய ததியாராதனை இந்த தினமுமே நடந்துட்டே இருக்குமா. ஒரு சமயம் வடநாட்டுல இருந்து யாரோ வந்திருக்கா, அங்க வந்து ததியாராதனத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்க காஞ்சி தேவ பெருமானுடைய கருட சேவையை சேவிக்கணும் அப்படின்னு பிரம்மோற்சவத்துக்கு வந்திருக்கா. அங்க சாப்பிட்டு கேட்டு வந்தவா பெருமானை பார்க்கணும், ஆஹா எப்படிப்பட்ட கருட சேவை, வையமே புகழக்கூடிய அந்த எம்பெருமான் தேவாதி தாவனுடைய ராஜனுடைய அந்த கருட சேவையை நாம சேவிக்க போறோம். இந்த ஊர்ல பாரு என்ன இவர் கூரத்தாழ்வான் இங்க என்னவோ இந்த கிராமத்திலேயே உக்காந்து வெறும் ததியாராதனை ததியாராதனை இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு. அங்க வந்து நம்மெல்லாம் எங்கிருந்து வரோம், வெளி வெளி தேசாந்திரங்களில் இருந்துலாம் இங்க வந்து நம்ம பெருமானை சேவிக்கணும்னு வரோம். இவர் பக்கத்திலேயே இருக்கார், சேவிக்காம இங்க ததியாராதனத்தை பார்த்துட்டு இருக்காரே அப்படின்னு மனசுல நினைச்சாராம்.
மனசுல நினைச்ச உடனே இங்க வந்தா தேவாதிராஜன் அவர்களுக்கு காட்சியே கொடுக்கல. ஏன் வந்து சேவிக்கணும்னு முயற்சி பண்றா, சேவிக்கவே முடியல அவளால. என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்போ மனசுக்குள்ள அவருக்கு வந்து ஒரு அசிரீரியா ஒரு வாக்கு கேட்கறது அந்த வந்த வாளுக்கு, யார் நினைச்சிருந்தாலும் அவளுக்கு, நீங்க கூரத்தாழ்வான் கிட்ட மானசீகமா அபச்சாரப்பட்டு விட்டீர்கள், போய் முதல்ல க்ஷமாபணம் கேட்டுட்டு வாங்க கூரத்தாழ்வான்ட்டு, அப்புறம் தான் உங்களுக்கு நான் காட்சியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இவா ஓடி இருக்கா மறுபடியும் கூரத்துக்கு போய் அங்க கூரத்தாழ்வான்கிட்ட போயிட்டு க்ஷமாபணம் இதே மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க மனசுல இந்த மாதிரி நினைச்சோம், நினைச்சதுக்கு அப்புறம் போனா எங்களால வந்து பெருமாளை சேவிக்கவே முடியல, கருட சேவை சேவிக்கிறதுக்காக நாங்க எங்கிருந்தோ வந்திருக்கோம், வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், ஆனா சேவிக்கவே முடியல அப்படின்னு சொல்ல ஆழ்வானும் கண்டிப்பாக எம்பெருமான் உமக்கு சேவை அளிப்பார்னு சொல்லி அனுப்ப வந்து மறுபடியும் சேவிக்கிறார், சேவிக்க முடியறது. அப்போ கூரத்தாழ்வானுடைய பெருமை, அதனுடைய வைபவமானது எவ்வளவு பெரியது. அங்க என்னன்னா ஆழ்வார் மாதிரியே அவர் ஆழ்ந்து விடுகிறார் திருவாய்மொழியில், அப்புறம் மயக்கமே அடைந்து விடுகிறார். இந்த பக்கம் பார்த்தா தேவாதிராஜன் அந்த எம்பெருமானே என்ன பண்றார், அவருடைய கைங்கரியத்தை மெச்சுகின்றார். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் அவருடைய திருநட்சத்திரம் தைஹஸ்தம். மேலும் ஒரு சில அனுபவங்களை பெறலாம் கூரத்தாழ்வானை பற்றி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.